ஒரு சிறிய நிகழ்வாக இதை நடைபெறுகிறது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாவது திருக்குறளையும் மருந்து என்ற அதிகாரத்தில் முதல் திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள தமிழ் நிறுவனத்தின் தலைமைச் செயலாளர் வாழும் வரலாறு சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், கூட்டு மாவட்ட ஆளுநர் முனைவர் வாழும் வரலாறு முனைவர் கோபாலையா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் தங்கம் அவர்களுக்கும், மாவட்டத்தின் முதல் துணை ஆளுநர் தமிழ்மணி சேதுமாதவன் அவர்களுக்கும், மூத்த தமிழ் ஆளுமை வினோதித்தான் ஐயா அவர்களுக்கும், இணைய மொழியாக பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது திருக்குறள் மருந்து. ஒன்றும் இல்லை, நேரா மருந்துனா என்ன அப்படின்றத வந்து வள்ளுவர் சொல்வார். ஆஹ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்துடலாம். மிகையினும் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா எண்ணிய மூன்று என்று பேசுகிறார். அதாவது ஒரு ஆஹ் உடம்புல வந்து ஒரு மூணு செயல்பாடுகள் இருக்கு. இந்த இந்த அதாவது இந்த நம்ம தமிழ் மருத்துவம் இந்த மூணை அடிப்படையாக தான் வச்சிருக்கு. இந்த மூன்று எந்த மூன்று அப்படின்னா வாதம், பித்தம், சிலேத்துமம். இந்த இந்த மூணு உடம்புல சரிசமமா இருந்துடுச்சு அப்படின்னா நம்ம இன்னொரு இதுல வந்து இந்த ஐம்பூதங்கள் கரெக்டா சரியா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அதுலயும் நம்ம மக்கள் ரொம்ப தெளிவா பார்த்து வாத, பித்த, சிலேத்துமம் அப்படின்னு மூணா பிரிக்கிறாங்க. இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு அதிகமானாலோ குறைந்தாலோ அது நோயை நோய் செய்யும், நோயை உருவாக்கும். அப்பனா அப்படின்றத நூலோர்னா இதை ஆராய்ச்சி செய்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம நம்ம மக்கள் இது வந்து நூலோர் அப்படின்றது வந்து நூலை எழுதியவர் அப்படின்னா இது ஆரா ஆய்வு செய்து நமக்கு வந்து அவங்க மருத்துவ நூலோர் அப்படின்றத விட ஆஹ் நம்மளுடைய நுண்ணிய அறிவுடையவர்கள். இது வந்து இல்ல இதை இதை வச்சு நான் ஜோசிடம் சொல்ற மாதிரிலாம் சொல்லலை. இது ஆராய்ச்சி பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து மனித உடலை ஆராய்ச்சி செய்து நமக்கு சொல்லப்பட்ட ஒன்று. இந்த இந்த அதைத்தான் இங்க வந்து அவங்க சொல்றாங்க. ஆஹ் இந்த இந்த வலி அப்படின்ற அதாவது அப்பனா இந்த இந்த வாத பித்த சிலேத்துமம் இதுதான் வந்து இது எண்ணிய மூன்று, வழி முதலா எண்ணிய மூன்று அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த இந்த மூன்று என்ன பண்ணுது, நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களுடைய சமநிலையை பாதிக்கிறது. அதிகமானாலோ குறைந்தாலோ பாதிக்குது. இல்ல பஞ்சபூதங்களுடைய தன்மை இங்க நீர்ல வெப்பம் அதிகமானா வாத பித்த சிலேத்துமம் வந்துருது. நம்முடைய சாப்பிடக்கூடிய உணவின் அடிப்படையிலும் சூழலின் அடிப்படையிலும் இது மாறலாம். அப்படின்னா இது இதோடைய நிலை சரியா இருக்கிற வரை நான் ஒரு ஒருவருடைய உடல் வந்து சரியா இருக்கும். இப்ப நாடி பார்க்கும்போது இதை தான் பார்ப்பாங்க, இந்த மூணு தான் பார்ப்பாங்க. இந்த மூணுல சரியாச்சுன்னா இந்த வாதத்தை சரி பண்றதுக்கு என்ன, பித்தத்தை சரி. இப்ப ஆங்கில மருத்துவம் என்ன பண்ணுதுன்னா, ஒரு இப்போ ஒருத்தருக்கு தலைவலினா தலைவலியை இப்ப என்ன வச்சுக்கலாமே, தலைவலி வந்து ரெண்டு வகையான மருந்து நம்ம கொடுக்குறோம். ஒண்ணு தலைவலி எதனால ஆயிரத்தெட்டு காரணம், உண்மையிலேயே ஆயிரத்திற்கு மேற்பட்ட காரணங்கள் இருக்கு. ஆனா ஆங்கில மருத்துவம் என்ன பண்ணுது, மூளைக்கு வந்து ஒரு செயல்பாடுகளை அனுப்புது. இப்ப இப்ப வந்து அந்த சிக அந்த சமிக்கை என்ன சொல்லுதுன்னா, வலிக்குதுன்னு அந்த இடத்துல வந்து அந்த ஒரு இடத்துல ரத்த பிளாக் ஆகும்போது, அது அடைப்பு ஏற்படும் போது, அதாவது இல்ல ஒரு நரம்புகள்ல துடிப்பு, அதாவது கொஞ்சம் அழுத்தம் இருக்கும்போது அந்த இடத்துல வலி வரும். அந்த வலியை வந்து மூளைக்கு செய்கையை அனுப்புது, அது வலிக்குது அப்படின்றத சொல்லும். ஆனா நம்ம ஆங்கில மருத்துவம் என்ன சொல்லுதுன்னா, எங்க பிரச்சனை இருக்கோ அதை சரி பண்ணாம மூளைக்கு போய் அந்த வலிக்குதுன்ற அந்த சிக்னலை கட் பண்ணுது. அப்படின்னா அந்த வலிக்குதுன்ற சிக்னல் வந்து சரியான உடனே அது கொஞ்ச நேரத்துக்கு பெயின் இல்லாம நம்ம இருக்கோம். ஆனா உண்மையில அது வலியை சரி செய்ததா அப்படின்னா இல்ல. அதனால அடுத்த நாள் அந்த மாத்திரையோட தன்மை இறங்கின உடனே இல்ல கொஞ்ச நாள் கழிச்சோ திரும்ப அதே பிரச்சனை வரும். காரணம் என்ன, அதோடைய அதோடைய நிலையை நாம் சரி செய்யவில்லை. இப்ப ஒருத்தருக்கு பிபி இருக்கு இல்ல சுகர் இருக்குன்னா அதுக்கு அடிப்படை காரணம் வேறையா இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம், இப்ப சுகர்ல வந்து இன்சுலின் வரல அப்படின்னோடனே இன்சுலினை தனியா நம்ம கொடுத்துடுறோம். ஆனா அது ஏன் வரல, எதனால வரல, எந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்றதை நம்ம கண்டுபிடிக்கல. அப்படின்னா இதுக்கு என்ன நடக்குதுன்னா, இதை சரி செய்வதற்கு தமிழ் மருத்துவம் இந்த வாத பித்த சிலேத்மத்தை சரி செய்து விட்டார்கள் என்றால் அது அதோடைய நிலையை, அது ஏன்னா இது இவ்வளவுதான் பிரச்சனை அப்படின்னோடனே அதோடைய நிலைக்கு அதை மருந்து கொடுக்கும்போது அது தன்னை சரி செய்து கொள்கிறது. ஆனா நமக்கு அது கொஞ்ச நாள் ஆங்கில மருத்துவம் வந்து நமக்கு வேகமா செயல்படுவதை போன்று தோன்றினாலும் அது உண்மையிலேயே வேற ஒரு பிரச்சனையை அது உருவாக்கிட்டு இருக்கு. ஆனா தமிழ் மருத்துவம் வேற ஒரு பிரச்சனையை அது அதாவது மெதுவாக வேலை செய்வதாக தோன்றினாலும் இன்னொரு பிரச்சனையை வராம அது பார்த்து கொள்கிறது என்பதையும் இங்கே சொல்லி, இந்த இடத்துல வள்ளுவர் சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த மூணு, அதாவது நோயை பத்தி தான் இங்க பேசியிருக்காரு. இந்த மூணு அதிகமானால், வாத பித்த சிலேத்துமம் அதிகமானாலோ குறைந்தாலோ அது நோயை உருவாக்கும், அவ்வளவுதான் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். ஆஹ் கடகடன்னு நம்ம ஒவ்வொரு நிமிஷம் என்ன அடுத்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டாங்க. நம்ம ஒவ்வொரு நிமிஷம் நம்ம கருத்துக்கு போயிடலாம். நம்முடைய சுப்பிரமணியம் ஐயா அவர்கிட்ட போயிடலாம் முதல்ல. ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. இணைந்திருக்கின்ற அத்துணை பேருக்கு வணக்கம். மிகனும் குறையினை முறை செய்யும் ஒருவர் வழிமுதலா என்னையும் மூன்று அந்த வள்ளுவரின் அந்த மருத்துவ மருந்து அந்த தலைப்பில் இருக்கின்ற அந்த குறள் மிக அழகான ஒரு குறளாக, அதாவது மனிதருக்கு நோய் எப்படி வருகிறது என்பதை பற்றி சித்த மருத்துவத்தில் நீங்கள் சொன்னது போல அந்த நாடி பிடித்து பார்த்து எது கூடினாலும் குறைந்தாலும் மூன்றும் சமமாக இருக்க வேண்டும். கூடினாலும் குறைந்தாலும் நோய் வரும். அதை சரிப்படுத்துவதற்கு என்ன செய்வது, எதை உண்பது, எதை நிறுத்துவது என்பதையெல்லாம் அதில் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை எடுத்துச் சொல்வதற்கு நன்றி, வாழ்த்துக்கள் ஐயா.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்புங்க ஐயா. அடுத்து கோபால் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க.
நன்றியா, நன்றியா. தமிழ்நாடு இணைவோம் உலக தமிழ் பேர் இயக்கத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட அவையினை அவைக்கு வணக்கத்தை செலுத்துகின்றேன். இந்த மருந்து என்ற அதிகாரம் ஒவ்வொருவருக்கும் தேவை, அனைவருக்கும் தேவை. அந்த நிலையிலே மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று. நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று வாதம், பித்தம், கபம். இதுதான் ஒரு காலகட்டத்துல பேசப்பட்ட நோய்கள். அது உடம்புல இருக்கக்கூடிய அறிகுறிகள் வாதம், பித்தம், கபம். அதை நாடி பிடிச்சு பார்க்கிற போது வாதம் கூடியிருக்கு, பித்தம் கூடியிருக்கு அப்படின்னா அவங்க மருத்துவர்கள் சொல்லுவாங்க. அந்த மூன்றுக்கு எது சரியான மருந்து என்று ஆய்வு செய்து, அந்த ஆய்வுங்கிறது படிப்பறிவு, அதை வைத்து அனுபவ அறிவை வைத்து அந்த காலகட்டத்துல ஒரு தீர்வு சொன்னாங்க, மருந்து சொன்னாங்க. அந்த மருந்து உடல்நிலைக்கு ஏற்றவாறு அமைந்திருக்கும். நான் கடந்த மாதம் மருத்துவத்தை போகிற போது உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்கிறதுனால இந்த மருந்து ஒத்துக்கிறதா ஒத்துக்கலையான்னு தெரியல, ஆகையால இந்த மாத்திரையை சாப்பிட்றப்ப ரெண்டு போட்டுறாதீங்க, ஒன்று மட்டும் சாப்பிடுங்க, அது சரியாயிடுச்சுன்னா பின்னாடி நம்ம கூடுதலா மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப இந்த உடம்புக்கு ஏத்துக்கிறதா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்து மிகினும் கூடுதலா கொடுத்தாலும் தப்பு, குறையா கொடுத்தாலும் குறை குறையினும் குறையா கொடுத்தாலும் தப்பு. எனவே அதை சரிபார்த்து நாம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மருந்துக்குரிய நிலை சரியா சரியாக அமையும் என்று சொல்லி சொன்னார்கள். அந்த வகையிலே இந்த குறள் அமைந்திருக்கிறது என்று சொல்லி இதை நமக்கு எடுத்துச் சொன்ன நம்முடைய நிறுவனருக்கு பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அமைகிறோம். இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழறிஞர்களுக்கும் பணிவான வணக்கம். நன்றி ஐயா, நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்புங்க. அடுத்தது வந்து அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம். வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். சபையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் பணிவான வணக்கம். ஆஹ் மருந்து அதிகாரத்தில் முதல் திருக்குறள் ரொம்ப அழகான ஒரு திருக்குறள். எப்பவும் சொல்ற மாதிரி அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய இந்த வாதம், பித்தம், கபம்னு சொல்லக்கூடிய, அதான் ஸ்லேத்தமம்னு சொன்னா கபம், இந்த மூன்றுமே வந்து அளவோடு இருக்கணும். உடம்புல கூடினாலும் சரி குறைஞ்சாலும் சரி ஏதோ ஒரு நோய் இருக்கு, இல்லைன்னா நோய் வருவதற்கான அறிகுறி அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக முதல் திருக்குறளையே சொன்ன வள்ளுவத்தை வணங்கி எடுத்து சொன்ன தங்களுக்கும் என் பணிவான வணக்கமும் வாழ்த்தும். நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, சிறப்பு. அடுத்ததாக நம்முடைய ஐயா ஐயா நான் சுப்பிரமணியம் ஐயா கூப்பிடலையா? ஐயா வாங்க ஐயா, நம்ம தலைமைச் செயலாளர் எப்படி விட்டேன் ஐயா வாங்க. அல்ல கூப்பிட்டுட்டேன்.
சொல்லிட்டேங்க ஐயா, மு- முதலே சொல்லிட்டேங்க ஐயா.
மகிழ்ச்சிங்க மகிழ்ச்சி.
ஐயாவை தான் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டீங்க.
ம் மகிழ்ச்சி மகிழ்ச்சி. குழம்பிட்டேன். அடுத்தது வந்து சேது மாதவன் கேட்டீங்களா?
ஆ கேட்டேங்கய்யா, கேட்டேங்கய்யா.
வாங்க.
அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ஆ மருந்து அதிகாரத்துல முதல் திருக்குறள், அதாவது நம்மளுக்கு தேவையான அந்த மூன்று பொருட்களுமே வந்து ஆ கூடுனாலும் சரி, குறைஞ்சாலும் சரி, நம்மளுக்கு உடல்ல வந்து ஏற்படக்கூடிய உடல்ல வந்து தீமை ஏற்படும் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு ஐயா அவர்கள் மிகச் சுருக்கமாக அ அழகாக எடுத்து கூறினார். அதுக்கு முதலில் என்னுடைய ஆ வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லி. அப்ப வந்து நம்ம வந்து எடுத்துக்கக்கூடிய உணவுல தான் இருக்கு இல்லைங்களா? அப்ப அந்த உணவுக்கு அந்த மூணு பொருட்களுக்கு தேவையான உணவுகள வந்து நம்ம எடுக்கிறது மூலியமா, இந்த மூணு பொருளுமே நம்மளுக்கு வந்து அ க சரியான முறையில இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி, அ வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வள்ளிக்கண்ணு அவர்கள் கேட்டா கருத்து சொல்லலாம். வள்ளிக்கண்ணு அவர்கள் வள்ளிக்கண்ணு அவர்கள் வள்ளிக்கண்ணு. சரி, நம்ம அடுத்த நிகழ்ச்சிக்கு போலாம். மகிழ்ச்சி அனைவருக்கும். மீண்டும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து.